வணக்கம். இந்த பதிவு சமீப காலமாக நம்ம யுஎஸ் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்திய பொருட்கள் மீதான வரி ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் போட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நான் முதலிருந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, அதிகமாக நம்ம அனுப்புறது வந்து ஒரு பத்து ப்ராடக்ட்னா அதில் மூணு தான் ரொம்ப அதிகம். ஒன்று வந்து டெக்ஸ்டைல்ஸ், ரெண்டாவது வந்து மருந்து ஃபார்மா, மூணாவது வந்து எலக்ட்ரானிக்ஸ். இந்த டெக்ஸ்டைல்ஸில் வந்து நமக்கு வந்து திருப்பூர் என்ன நம்ம தமிழ்நாடு இருக்கிறது, திருப்பூரில் நம்ம அதிகமாக பாதிப்பு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஆனால் பெருமளவு பாதிப்பு இருக்காதுன்னு முதல்ல இருந்து நான் ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறேன். அதாவது திருப்பூர்லேருந்து போகக்கூடிய பொருட்கள் வந்து திருப்பூருடைய மொத்த எக்ஸ்போர்ட்ல யூஎஸ்க்கு போகிறது வந்து முப்பது பர்சன்ட் அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. நிச்சயமா பாதிப்பு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த யூஎஸ்க்கு வந்து போகும்போது இது நான் சரியான சீசன், இன்னொரு அடுத்த மாதத்தில் நமக்கு வந்து கிறிஸ்மஸ் வரப்போகிறதுனால அக்டோபர்லேருந்தே அவங்களுடைய அந்த ஷிப்மெண்ட் சேல்ஸ் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அங்கே எம்டி ஷெல்ஃப்ஸ் தான் இருக்கும் என்னுடைய கணிப்புப்படி. சில பேர் சொன்னாங்க, ஏன் பங்களாதேஷ்லேருந்து வாங்கிக்கலாம், வியட்நாம்லேருந்து வாங்கிக்கலாம்னா நிச்சயமாக வாங்கிக்கலாம். ரெண்டு காரணங்கள் முடியாது. ஏன்னா ஒன்று வந்து காலம் ரொம்ப கம்மி. காலங்காலமாக திருப்பூர்லேருந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு ஒரு வாரத்துலலாம் மாற்றி ப்ரொடக்ஷன்லாம் வந்து அங்கங்கே மாற்ற முடியாது. இது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து திருப்பூர் வந்து காட்டன் பேஸ்ட், பருத்தி பேஸ்டு ஆடைகள். பங்களாதேஷ்லேயோ வியட்நாமோ சிந்தட்டிக். இது ஒரு பெரிய ஒரு வித்தியாசம். இது தவிர வந்து ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, அப்புறம் ஜெர்மன் ஜுவல்லரி, இதுலலாம் பாதிப்பு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். சரி, இப்போ இந்த பாதிப்பு இருக்கே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இதுக்கு அரசாங்கம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்னன்னா, முழுக்க முழுக்க நம்ம வந்து யூஎஸ்ஐ நம்பி இருக்கக்கூடாது. யூஎஸ்னுடைய நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல யூஎஸ்னுடைய மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கணிசமான அளவு. ஆனால் யூஎஸ் தான் ஒன்லி மார்க்கெட்னு இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் போய் உட்காந்துட்டோம். இப்போ நம்ம இதை மாற்றணும். இந்த விவகாரத்தில் நம்ம வந்து சைனாவை தான் காப்பி அடிக்கணும். சைனா இல்லாத இடமே கிடையாது. அப்படி ஒரு ஐம்பது நாடுகள் நம்முடைய எக்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி உள்ள நாடுகளை வந்து அரசாங்கம் வந்து கணிச்சிருக்காங்க. என்னென்ன நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, கானா, நைஜீரியா, டான்சானியா இந்த மாதிரி நாடுகள். லட்டின் அமெரிக்கா பக்கம் நம்ம நிறைய பேர் போகிறதே கிடையாது.
லட்டின் அமெரிக்கா அப்படிங்கிறது ஏதோ உலகத்தினுடைய ஏதோ வேற ஏதோ இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு நமக்கு. அப்படி கிடையாது. யூஎஸ்லேருந்து ரெண்டரை மணி நேரம் பிரயாணத்தில் நம்ம போயிடலாம். பெரிய மார்க்கெட். ஈவன் கலாச்சாரம் கூட கிட்டத்தட்ட நம்ம மாதிரி கலாச்சாரம், உணவு வழிபாடு, நம்ம உணவு இந்த மாதிரி விவகாரத்துல நம்ம மாதிரி கலாச்சாரம் இருக்கும். அங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இது இருக்கு. அப்புறம் South East Asian markets, Latin American market பற்றி சொன்னேன், சவுத் ஈஸ்ட் ஏஷியன் மார்க்கெட், இதெல்லாம் நம்ம இன்னும் நிறைய என்கேஜ் பண்ணணும், நிறைய மக்களை போய் சந்திக்கணும். இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து போய் இப்போவே நம்ம முன்னெடுப்பு எடுத்தோம்னா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் நம்மளால் வந்து ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியும். சில சவால்கள் உண்டு. ஒன்று வந்து ஆர்டர் கிடைக்கும், ஆனால் போய் சேர்கிற செலவுகள் வந்து அதிகமாக இருக்கலாம். அது கொஞ்சம் டாக்டிக்கலாக மூவ் பண்ணால் பக்கத்துலேருந்து நம்ம பக்கத்து நாட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து கொண்டு போகிற மாதிரிலாம் சில விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், ரொம்ப பெரிய மார்க்கெட் இந்த மாதிரி நாடுகளில் நிச்சயமாக இருக்கு. ஐம்பது நாடுகள், அதை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே என்னென்ன நாடுகள்லாம் கொடுத்துருவோம். நான் கூட இன்னொரு போஸ்டில் வந்து என்ன மாதிரி நாடுகள் அப்படிங்கிறத அடுத்த ஒரு போஸ்டில், இப்போ உதாரணமாக ஆப்பிரிக்காவில் என்ன மாதிரி நாடுகள் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி நாடுகளில் என்ன மாதிரி நமக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு விரிவாக பேசலான்னு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.